Hello viewers, Baakiyalakshmi new promo. எப்படியாச்சும் வந்து பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்ததுக்காக ஈஸ்வரி ஒவ்வொரு பிளானாக போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் பாக்கியா அதெல்லாம் நோட் பண்ணிட்டு, அத்தை நான் ஒன்று சொல்லட்டுமா அத்தை, உங்கள் பையனையும் என்னையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது நடக்காத ஒரு காரியம் அத்தை, அதனால அதுக்கு ஓவராக நீங்கள் எஃபர்ட் போட வேண்டாம் அத்தைன்றாங்க. ஏன்னா நான் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருப்பேன், நான் உங்கள் பையன் கூடலாம் ஒன்றும் சேர மாட்டேன் அத்தை, அதனால தேவையில்லாத என்ன இருந்துச்சுன்னா அது இதோட அழிச்சிடுங்க அத்தை அப்படின்ட்டு எல்லாமும் சொல்கிறாங்க. கேட்ட உடனே என்ன நீ இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, வேற எப்படி அத்தை சொல்லுவாங்க, நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே, கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன், உங்கள் பையன் கூட சேர ஒரு எண்ணம் எனக்கு எப்போக்கு எப்போக்குமே வராது அத்தை, அதனால ராதிகாவை கோபியும் சந்தோஷமா வாழ விடுங்க, அதை விட்டுட்டு ராதிகா கூட வாழ விடாது, எதுக்காக இந்த அளவுக்கு ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பாக்கியா என்ன நினைச்சாலுமே வந்து என் பையனை அந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன், ராதிகா கூடயே வாழ விட மாட்டேன் அத்தை, அந்த கடவுளாக வந்து வாழ வாழணும்னு முடிவெடுத்தா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அத்தைன்றாங்க. ஆனால் வயசான காலத்தில் அவங்கள ஒன்றும் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அத்தை, நீங்கள் சைலண்டாக இருங்க அத்தைன்றாங்க. என்ன பாக்கியா வயசான காலத்தில் வாயை மூடிட்டு இருன்னு சொல்ல வரியா? ஐயோ அத்தை அப்படி இல்லை, ஆனால் நீங்கள் என்னையும் கோப்பி ஒன்று சேர்த்தணும்னு நினைக்கிறீங்க, அதாவது எந்த காரணத்துக்காகவும் நடக்காது அத்தைன்றாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.